அந்த மாதிரி ஏதாவது பண்ணிருக்கீங்களா சார்?
இல்லை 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 இல்லை, இந்த கதையை நல்லா உள்வாங்கினேன். ஒரு தடவைக்கு 100 தடவை உள்வாங்கினேன்.
ம்.
வாங்கி அந்த கதாபாத்திரத்தை வந்து உள்வாங்கும் போது எனக்கு அதான் சொல்கிறேன், படம் ரிலீஸுக்கு முன்னால் இன்னும் இந்த கேள்விக்கெல்லாம் சரியான விட கொடுப்பேன் நான். என்ன
இது முடிஞ்சதுக்கு அப்புறமானா நீங்க எல்லாத்தையும் வந்து சொல்லியிருந்திருப்பீங்க. இது முன்னாடிங்கிறதுனால கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு.
ஆமாம், கொஞ்சம் யோசனை பண்ண முடியாது.
ஓகே.
ரொம்ப அதை நிறையா உள்வாங்கும் போது இந்த கதை இன்னைக்கு சமுதாயத்துக்கு தேவைப்படுது. சொல்லணும், இந்த கதையை சொல்லி ஆகணும். அதுக்கு என்னை தேர்ந்தெடுத்தது வந்து பகவத் சாருங்கும் போது ரொம்ப பயங்கர ஆச்சரியமாக எனக்கு.
இல்ல, மாமன்னன் படம் அப்ப கூட மாரி செல்வராஜ் சாரும் அண்ட் உதய சாரும் வந்து சொல்லியிருந்தாங்க, என்னதான் வந்துட்டு எல்லாருமே இருந்தாலும் ஃபஹத் சாருக்கு வந்து செட்டில் சரி எப்பவுமே வந்து வடிவேல் சார் மேல அவ்வளோ ஒரு பிரியம். சீக்கிரமா வந்து அவர் கூட போய் உட்காந்து பேசுவாங்க, நிறைய விஷயங்கள் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க அப்படின்னு எல்லாம் வந்து சொன்னாங்க. என்ன மாதிரி விஷயங்கள் வந்து நீங்க அவ்வளோ டிஸ்கஸ் பண்ணுவீங்க? அண்ட் உண்மையாலுமே அவருக்கு உங்க மேல அவ்வளோ பிரியம், பட் எந்த அளவுக்கு உங்களை டேக் கேர் பண்ணுவாங்க?
அந்த ஒவ்வொரு சீனையும் அவர் சொல்லுவார் என்கிட்ட. நான் நடித்த சீனை பூரா அவர் சொல்லி காட்டுவார் எனக்கு.
ஓகே
நான் அவர் படம் ரொம்ப அதிகமாக கொஞ்சம் கம்மியாக தான் பார்த்துருக்கேன். ஆனால் என்ன அவர் படிப்படியாக பார்த்துருக்காரு ஒவ்வொரு படத்தையும் பார்த்து அந்த காமெடி அவர் சொல்லி சொல்லி சிரிப்பார் என்கிட்ட.
ஓகே ஓகே
சொல்லும்போது எனக்கு அப்புறம் நான் அந்த காமெடி எப்படி நடந்துச்சு, எப்படி என்ன நடந்துச்சு, இப்படி ஒவ்வொரு சம்பவத்தையும் நான் ஸ்பாட்டில் இருந்து என்ன நடந்துச்சு, நான் நடித்த இடங்களை பூரா சொல்லிட்டு அவரை சிரிக்க பட்டிருப்பேன்.
ஓகே.
ஆமாம், அது அது எத்தனை தடவை பார்த்தாலும் அவர்கிட்ட நிறைய இன்னும் சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
சரி, மாமன்னன் படம்.
அவரும் சிரிச்சுக்கிட்டே இருப்பார், அவரு கைத்தட்டி சிரிச்சுக்கிட்டு இருப்பார்.
ஓகே. ஸோ அந்த மாதிரி மாரிசன் படத்தோடைய ஷூட்டிங் ஸ்பாட்ல ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான சம்பவங்கள் நடந்திருக்கா சார்?
ஆமாம், இந்த படத்துலையா?
ஆமா.
நான் அது நிறையா நடந்திருக்குது, நிறையா ஏகப்பட்ட காமெடி நடக்கும். இப்போ நானே அவருக்கு ஏதாவது சொல்லுவேன்ல, அவர் சொன்னோன்னே டக்குன்னு இவர் வந்து சார் இந்த இடத்துல இது வச்சா நல்லா இருக்குமா அப்படின்னா டக்குன்னு அவர் டக்குன்னு அவரை பார்ப்பார்.
ம்
அவரை கிருஷ்ணமூர்த்தியை ரைட்ரு ஒன்று ரைட்ரு
ம் ஓகே. என்ன அவங்க மாத்திட்டாங்களோங்கிற மாதிரி.
இவர் கதையை மாற்றி வேறு மாதிரி போயிடுவாங்களோ ஒரு பீதியாக இருக்கும்.
ஓகே.
ஒன்று இவர் ரைட் சொல்லுவார், ஆனால் அது வேணுமா, அது வேணுமா, ஏன்னா அவர் கதையில் அது ஆனால் அதில் சேரும், அது அந்த அந்த டைலாக் சேரும். ஆனால் அவருக்கு ஆசையாக இருக்கும், அவருக்கு போக்ஸாக இருக்கும்.